Hi friends, online family, கர்த்தர் இன்னைக்கு பெரிய காரியங்களை உங்க மத்தியில செய்ய போகிறாரு. இன்னைக்கு ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட், நம்மளுடைய நியூ சாங் நமக்கு வெளியாக இருக்கிறது. ஆகஸ்ட் நமக்கு வந்து இன்னைக்கு ஷூட்டிங் போய் கொண்டு இருக்கிறபடியினால் பாஸ்டர்னால இந்த லைவ்ல அட்டன் பண்ண முடியல. அதற்காக நீங்க ஜெபித்துக் கொள்ளுங்கள். அற்புதமாய் இந்த சாங்கை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். அற்புதமாய் வெளியரங்கமாகும்படியாக கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். சோ நாங்க டேட்டையும் என்னைக்கு அது ரிலீஸ் ஆக போறதுன்றதும் நாங்க அனௌன்ஸ் பண்றோம். சோ இன்னைக்கு ஷூட்டிங் போய் கொண்டிருக்கிறபடியினால் பாஸ்டர்னால இந்த லைவ்ல அட்டன் பண்ண முடியல. அதற்கு பதிலாக உங்களோடு கூட கர்த்தர் இணைய வைத்திருக்கிறார். அற்புதமான வார்த்தையை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். உன்னை தேடி சில நண்பர்களை, உன்னை தேடி சில ராஜாக்களை கர்த்தர் கொண்டு வர போகிறார். ஆமென். எல்லாரும் சொல்லுவோமா, என்னை தேடி ராஜாக்கள் வரப்போகிறார்கள். ஹல்லேலூயா. இந்த ஆகஸ்ட் மாதம் நீங்க எதிர்பார்க்காத நன்மைகளை கர்த்தர் உங்க மத்தியில செய்வார். கிரகிக்க முடியாத நன்மைகளை கர்த்தர் செய்வார். நீங்கள் எதிர்பார்க்காத, நீங்கள் நினைத்திராத அற்புதங்களை உங்க மத்தியில செய்ய வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆமென். ரெண்டு ஜெபம் ஆண்டவருக்கு ரொம்ப பிடிக்குங்க. இன்னைக்கு நிறைய இந்த ஜெபம் தான் நம்ம என்ன பண்ணிடுறோம்னா மிஸ் பண்ணிடுறோம். இன்னைக்கு கர்த்தர் உங்க மத்தியில இதை பகிர சொல்லி என்னோடு கூட பேசினார். ரெண்டு ஜெபத்துல முதல் ஜெபம் என்னன்னா, ஆண்டவரே என்னிடத்துல கனி கொடுக்காத எந்த காரியமா இருந்தாலும் அதை எடுத்துருங்க. ஆமா, நிறைய பேர் நம்ம அப்படி ஜெபிக்கிறது இல்ல. ஆண்டவரே என்னை உபயோகப்படுத்துங்க, என்னை பெரிதாய் மாற்றுங்க, என்னை வந்து பெரியவனாய் மாற்றுங்க, என்னை பிரபலப்படுத்துங்க. நம்ம இதெல்லாம் கேட்கிறோம். என்னுடைய கடனை அடைத்து கொடுங்க, எல்லாம் கேட்கிறோம். ஆனா ஆண்டவருக்கு பிடிக்காத சில காரியம் நம்மளிடத்துல இருக்கிறதே, அதை எடுத்துருங்க ஆண்டவரே. நம்ம என்ன பண்ண மாட்டோம், கேட்க மாட்டோம். இன்னைக்கு நீங்க ஆண்டவர்கிட்ட கேளுங்க. முதல் காரியம் உங்க ஜெபத்துல கேட்கணும். வேதம் சொல்லுகிறது, கனி கொடாத செடி எதுவோ அதை கர்த்தர் என்ன பண்றாரா, பிடுங்கி போடுகிறாராம். கர்த்தருக்கு பிடிக்காத கனி கொடுக்காத வாழ்க்கை ஆண்டவர் விரும்ப மாட்டார். சோ இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே நான் கனி கொடுக்காம இருக்கபடியாக எதெல்லாம் என்னோடு கூட இருக்கிறதோ, எதெல்லாம் என்னை சுற்றி இருக்கிறதோ அதெல்லாம் எங்கிட்ட இருந்து எடுத்து போடுங்க. ஆமென். என்னோட கூட சேர்ந்து சொல்லுவீங்களா? ஆண்டவருக்கு பிடித்த முதல் ஜெபத்தை நம்ம செய்வோமா? என்னோட கூட சேர்ந்து சொல்லுங்க. இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே, உமக்கு பிரியமில்லாத எந்த காரியம் என்கிட்ட இருந்தாலும் அதை எடுத்து போடுங்கப்பா. ஆமா, பிசாசோட பெரிய அட்டாக் என்ன தெரியுமாங்க? அவன் பயங்கரமா பிளாக் கலர் ட்ரெஸ் போட்டுட்டு ரெண்டு கொம்பு வச்சுட்டு உங்க மத்தியில வரமாட்டான். அவன் எப்போ டைரக்டா உங்களை அட்டாக் பண்றான்னு நம்ம கண்டுபிடிக்கலாம்னா, என்னைக்கு உங்களுக்கு ஜெபிக்க வேண்டான்ற ஒரு முடிவு வருதோ, என்னைக்கு வேதம் வாசிக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் குறையுதோ, என்னைக்கு சர்ச்சுக்கு போகிறதுல இன்ட்ரெஸ்ட் குறைந்து போகிறதோ, எல்லாவற்றுக்கும் மேலாக என்னைக்கு உங்களோட ஊழியரோடு இருக்கிற தொடர்பை பிசாசு துண்டிக்கிறானோ அன்னைக்கு நீங்க புரிஞ்சுக்கலாம், நீங்க பிசாசுடைய டைரக்ட் அட்டாக்ல நீங்க மாட்டிக்கொண்டிருக்கிறீங்க. இன்னைக்கு அதுல இருந்து வெளியே வாங்க. ஆண்டவரே என்ன பிசாசுடைய பிடியிலிருந்து என்ன வெளியே கொண்டு வாங்கன்னு நீங்க கேளுங்க. பிரியமானவர்களே, நீங்க அப்படி கேட்கும் பொழுது பரம தகப்பனாகிய இயேசு கிறிஸ்து உன்னை சகல தீமையிலிருந்து வெளியே கொண்டு வருவதற்கு அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். இன்னைக்கு கர்த்தர் இதை தாங்க செய்ய போகிறாரு. சில காரியங்கள் நன்மை நடக்காதபடிக்கு தடுத்து நிக்கிறதே என்னன்னாங்க, நம்ம வாழ்க்கையில கர்த்தருக்கு பிரியமில்லாத சில காரியங்கள் தான். ஒருவேளை நம்மளுடைய கோபமா இருக்கலாம், நம்மளுடைய நண்பர்களா இருக்கலாம், இல்ல too much of time spend பண்றது நம்ம போன்லயோ மற்ற காரியங்கள்லயோ கர்த்தர் இதை விரும்ப மாட்டார். இன்னைக்கு நீங்க ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே உமக்கு பிரியமில்லாத காரியத்தை என்னிடத்திலிருந்து எடுத்து போடுங்க. பாருங்க, தாவீதுக்கு கர்த்தர் சிங்காசனத்தை கொடுத்துட்டாரு. ஆனா அபிஷேகம் யார் மேல இருந்தது? தாவீது மேலதான் இருந்தது. ஆனா பிரச்சனை என்னன்னா, சவுல் தான் தாவீதை துரத்திக்கிட்டே இருக்கிறாரு. சிங்காசனம் இன்னும் யார் பக்கத்துல வரலங்க? தாவீது பக்கத்துல வரல. சவுல் தொடர்ந்து தாவீதுக்கு பின்னாடி துரத்திக்கிட்டே இருக்கிறாரு. அந்த டைம்ல தாவீது, வேதம் சொல்லுகிறது, அவர் வனாந்திரத்துக்கு போய் அவர் தன்னை அமைதியாக்கி கொண்டார். சில நேரம் அடுத்த ஜெபம் என்னன்னாங்க, சில நேரத்துல கர்த்தருடைய சமூகத்துல நீங்க உங்களை அமைதிப்படுத்தி கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் விரும்புவார். நிறைய நேரம் பரபர பரன்னு இருப்போம், இங்க போலாமா, இதை செய்யலாமா, இவங்களை பார்க்கலாமா, அவங்கள பார்க்கலாமா. கர்த்தர் அதை விரும்பலங்க. கர்த்தர் எதை விரும்புறாரு தெரியுமாங்க? சில நேரம் காரியங்கள் எதுவுமே நடக்காத நேரத்துல நீங்க என்ன பண்ணணும்னா கர்த்தர் இடத்துல போய் உட்காரணும். ஆண்டவரே, ஏன் இந்த காரியம் நடக்க மாட்டேங்குது, எனக்கு நீங்க கற்றுக் கொடுங்க. ஆமென். ரெண்டாவது ஜெபம் என்னன்னா, லார்ட் டீச் மீ. இன்னைக்கு நிறைய பேர் நம்ம இதை மறந்துடுறோங்க. நமக்கு தான் எல்லாம் தெரியும் நினைச்சுக்கிறோம், இல்ல மனுஷங்கிட்ட போனா உடனே உதவி வரும்னு நினைக்கிறோம். ஆனா கர்த்தர் இந்த காலை வேளையில உங்களிடத்துல திட்டமும் தெளிவுமாய் பேசுகிறார். முதல் காரியம், கர்த்தருக்கு பிரியமில்லாத எந்த காரியம் நம்ம இடத்துல இருந்தாலும் அதை எடுத்து போடுங்க ஆண்டவரேன்னு நீங்க ஜெபிக்கணும். இரண்டாவது ஜெபம், கர்த்தருக்கு எது பிடிக்கும்னா, கர்த்தாவே எனக்கு நீங்க டீச் பண்ணுங்க, எனக்கு நீங்க ட்ரெயின் பண்ணுங்க, நான் எப்படி இருக்கணும், யாரை பார்க்கணும், யாருக்கிட்ட போகணும், அடுத்தது என்ன பிளான நான் கொண்டு போகணும், இதெல்லாம் நீங்க கர்த்தர்கிட்ட நீங்க கேளுங்க. எல்லாரும் கமெண்ட் பண்ணுவோமா? Lord teach me. Amen. Comment பண்ற ஒவ்வொருடைய வாழ்க்கையில ஏசப்பா இந்த நேரத்துல உங்களுக்கு பழக்குவிக்க ஆரம்பிக்க போகிறார். யுத்தத்திற்கு ஒரு குதிரையை ஆயத்தம் பண்ணுகிற மாதிரி, எப்படி ஒரு பட்டயத்தை யுத்தத்திற்கு பழக்குவிக்கிற மாதிரி, இந்த காலை வேளையில ஒரு வெற்றிகரமான வாழ்க்கைக்கு கர்த்தர் உன்னை பழக்குவிக்க போகிறார், உங்களுக்கு டீச் பண்ண போகிறார். 1 சாமுவேல் 23ஆம் அதிகாரம் 16வது வசனத்துல வேதம் சொல்லுகிறது, அப்பொழுது சவுலின் குமாரனாகிய யோனத்தான் எழுந்து, யாரு சவுலை கொலை பண்ணணும்னு நினைச்சாங்களோ பிரியமானவர்களே, அவருடைய சந்ததியில இருந்தே ஒரு பையனை எழுப்பி கர்த்தர் தாவீதுக்கு உதவியாக அனுப்பிச்சார். இப்படிதாங்க கர்த்தர் செய்வாரு. என்னைக்கு நீங்க கர்த்தர் இடத்துல போய், அப்பா எனக்கு டீச் பண்ணுங்கப்பா, அப்பா உங்க பிரியமில்லாத எந்த காரியமா இருந்தாலும் என் இடத்துல இருந்து எடுத்து போடுங்கப்பான்னு நீங்க போய் உட்கார்ந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபர்ஸ்ட் காரியம் கர்த்தர் என்ன தெரியுமாங்க பண்ணுவாரு? உங்களை அழிக்கணும்னு நினைக்கிற, உங்களை முடிவுக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிற, உங்க வாழ்க்கையை சின்னாபின்னமாக்கணும்னு நினைக்கிற அவர்களுடைய கூட்டத்திலிருந்தே ஒருத்தரை எழுப்பி உங்களுக்கு உதவி செய்யும்படி கர்த்தர் உங்களிடத்துல ஆளை அனுப்புவார். ஆமாங்க, தாவீது தேடி யோனத்தான போல வேதம் சொல்லுகிறது, சவுலின் குமாரனாகிய யோனத்தான் எழுந்து காட்டில் இருக்கிற தாவீதின் இடத்திற்கு போய், காட்டுக்குள்ள இருக்கிற தாவீதை தேடி யோனத்தானுக்கு கர்த்தர் அனுப்ப முடியும்னா, இன்னைக்கு நீங்க எந்த ஊர்ல இருந்து பார்த்து கொண்டிருந்தாலும் சரி, எந்த தேசத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்தாலும் சரி, எந்த பட்டணத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்தாலும் சரி, பிரியமானவர்களே, உனக்காக, உனக்காக, உன் ஒருத்தனுக்காக, உன் ஒருத்திக்காக கர்த்தர் யோனத்தான்களை தேடி அனுப்புவார். ஆமென். சொல்லுங்க, யோனத்தான்களை தேடி வருவார்களாக. ஆமென். இந்த யோனத்தானுக்கு தாங்க தெரியும் சவுல் என்னென்ன ட்ரிக் வச்சிருக்கிறாரு, என்னென்ன பிளான் பண்ணிருக்கிறாரு. ஆமா, பிசாசுடைய அத்தனை பிளானையும் அடிக்கிறதுக்கு கர்த்தர் இன்னைக்கு உனக்கு ஒரு உதவியாளரை அனுப்புவாராக என்று இயேசுவின் நாமத்துல கட்டளை கொடுக்கிறேன். Helpers will locate you. Helpers உங்களை வந்து தேடி உங்க இடத்தை பிடித்து உனக்கு உதவி செய்வார்களாக என்று நான் ஜெபிக்கிறேன். அடுத்ததாக வேதம் சொல்லுகிறது, காட்டில் இருக்கிற தாவீதின் இடத்திற்கு யோனத்தான் போய் தேவனுக்குள் அவன் கையை திடப்படுத்தி. பாத்தீங்களாங்க, இப்ப என்ன பண்ணார் இப்ப தாவீது? தேவனுக்குள் திடப்படுத்துகிறார். இதுதாங்க சீக்ரெட். மனுஷங்கிட்ட போய் திடப்படுத்தாதீங்க, உங்க பேக்ரவுண்ட் கிட்ட போகாதீங்க. இல்ல நான் இவனை போய் பார்த்தா, இல்ல இவரை போய் பார்த்தா என் வாழ்க்கை முன்னேறிரும் நினைக்காதீங்க. பிரியமானவர்களே, நீ கர்த்தரிடத்துல உட்காரும் பொழுது, உன் கையை கர்த்தருக்குள்ள திடப்படுத்தும் பொழுது வேதம் சொல்லுகிறது, ராஜாவின் பிள்ளைகள் உன் தேசத்தை தேடி வருவார்கள், உன் வீட்டை தேடி வருவார்கள். ஏசாயா 60ஆம் அதிகாரத்துல வேதம் சொல்லுகிறது, உன் வீட்டுக்குள்ள வரும்படியாக கர்த்தர் இரவும் பகலும் பூட்டாத கதவை திறந்து வைப்பாராம். அது யாருக்கு தெரியுமாங்க? ராஜாக்களுக்கு. உன் வீட்டு கதவு எதிரிகள் நுழைவதற்கு கர்த்தர் திறந்து வைக்க மாட்டார். உன் வீட்டுடைய கதவை, உன் வாழ்க்கைய பிசாசு அழிச்சிட்டு போகணும்னு கர்த்தர் விட மாட்டார். இந்த காலை வேளையில 2 ஜெப குறிப்பு. ஆண்டவரே, கனி கொடுக்காத எந்த காரியமா இருந்தாலும் என்னிடத்திலிருந்து எடுத்து போடுங்க ஏசப்பா, எனக்கு டீச் பண்ணுங்கன்னு நீங்க கர்த்தருடைய சமூகத்துல உட்கார்ந்தீங்கன்னா உன்னை தேடி யோனதான்கள் வர ஆரம்பிப்பார்கள். 17வது வசனத்தை வாசிக்கிறேன். 1 சாமுவேல் 23:17. நீர் பயப்பட வேண்டாம். பாத்தீங்களாங்க, யோனத்தானே சொல்றாரு, பயப்படாதப்பா. இன்னைக்கு அப்படிதாங்க உங்களை பார்த்து சொல்ல போறாங்க, பயப்படாத. இன்னைக்கு கர்த்தருடைய சமூகத்திலிருந்து, பரலோகத்திலிருந்து உங்களுக்கு ஒரு சத்தம் புறப்பட்டு வருகிறது. பயப்படாதே மகனே, பயப்படாதே மகளே, பயப்படாதே என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏன் தெரியுமாங்க? உனக்காக கர்த்தர் யோனத்தான்களை அனுப்பிவிட்டார். வேதம் சொல்லுகிறது பாருங்களேன், அதே 1 சாமுவேல் 23:17 நீர் பயப்பட வேண்டாம், என் தகப்பனாகிய சவுலின் கை உம்மை கண்டு பிடிக்க மாட்டாது. ராஜா தாங்க கொலை பண்ணணும்னு சுத்துறாரு சவுல். யார? தாவீத. ஆனா யோனத்தான் சவுலோட பையனே சொல்றாரு, என் அப்பா உன்னை கண்டுபிடிக்காத அளவுக்கு. ஏன் தெரியுமாங்க கண்டுபிடிக்க முடியாது? தாவீது உன்னதமானவருடைய மறைவிடத்தை தெரிந்து கொண்டான். இன்னைக்கு அதுதான் சொல்றேன், பிசாசு உன்னை தேடியும் கண்டுபிடிக்காத அளவுக்கு, கடன் உன்னை தேடியும் கண்டுபிடிக்காத அளவுக்கு, உனக்கு விரோதமா குறை சொல்லுகிற மனிதர்கள் உன்னை தேடியும் கண்டுபிடிக்காத அளவுக்கு. நிறைய இடத்துல நான் பார்த்திருக்கிறேங்க, நீங்க நல்லா வேலை செய்வீங்க, நீங்க நல்லா அந்த இடத்துல நல்ல நல்ல பையனாதான் இருப்பீங்க, நல்ல பிள்ளையாதான் இருப்பீங்க. ஆனா என்னமோ தெரியல, உங்களதான் பிரச்சனை தேடி வரும். ஏன் தெரியுமாங்க? கர்த்தருடைய பிரசன்னத்துக்குள்ள நீங்க மறைச்சுக்கிட்டீங்கன்னா பிரியமானவர்களே, இந்த தேடி வருகிற குறை சொல்லுகிற ஆவிகளை கர்த்தர் தடுத்து நிறுத்துவார். சோ இரண்டாவதாக, முதல் காரியம் யோனத்தான்கள் உன்னை தேடி வருவார்கள். இரண்டாவதாக நீ பயப்பட வேண்டாம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். மூன்றாவதாக கர்த்தர் சொல்லுகிறார், உன் எதிரியின் கண்ணுக்கு நீ இனிமே படமாட்ட. உன்னுடைய அசுத்த, உன்னை துரத்துகிற அசுத்த ஆவிகளுடைய கண்கள்ல கர்த்தர் இனி உன்னை காண்பிக்க மாட்டாரு. கர்த்தர் இந்த காலை வேளையில ஒரு மறைவிடத்தை உங்களுக்கு உண்டு பண்ணுகிறார். ஒரு கோட்டையாக, அரணாக அவரே உங்க மேலாக இறங்கி வருகிறார். ஆமென். சொல்லுங்க, என்னை பிசாசு கண்டுபிடிக்க மாட்டான். ஆமென். அடுத்ததாக வாசிக்கிறேன் பாருங்க, 1 சாமுவேல் 23:17. அப்பொழுது நான் உமக்கு இரண்டாவதா இருப்பேன். எதிரியோட பையன் சொல்றான், நியாயத்துக்கு பார்த்தா சவுலோட பையன் யோனத்தான் ராஜாவா மாறணும். ஆனா ஆடு மேய்ச்சிட்டு இருந்த ஆட்டுக்கு பின்னாடி போய் கொண்டிருந்த தாவீத ராஜாவா மாத்துறதுக்கு இப்ப சவுலோட பையன் சொல்றான், நீ சிங்காசனத்துல முதலா இருப்ப, நான் உனக்கு ரெண்டாவதா இருப்பேன். ஆமாங்க, உங்க கூட காம்படிட்டர்ஸ் நிறைய பேர் இருக்கலாம், உங்களுக்கு ஈக்குவலா உங்களோடு கூட உங்க பதவியில உட்கார்றதுக்கு அநேகர் இருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்றார், மகனே, இந்த காலை வேளையில உனக்கு மேல ஒரு அபிஷேகத்தை ஊற்றுகிறேன். இந்த அபிஷேகம் உன் காம்படிட்டர்ஸ் காட்டிலும் உன்னை உயர்ந்தவனாய் மாற்ற போகிறது. உன்னோடு கூட சண்டை போடுகிறவர்களை காட்டிலும் உன்னை பெஸ்டாய் மாற்ற போடுகிறது. ஆமென். சொல்லுங்க, I am going to be best. ஆமா, நீங்க பெஸ்டாய் இருக்க போகிறீர்கள். அடுத்ததாக வாசிக்கிற ஐந்தாவதாக, அப்படி நடக்கும் என்று என் தகப்பனாகிய சவுலும் அறிந்திருக்கிறார் என்றார். இந்த காலை வேளையிலங்க உங்களை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிற அசுத்தாவிகளுக்கு கர்த்தர் காண்பிக்க போகிறாரு. இவன் என் பையன், இந்த ஃபெய்த் கிளினிக்ல ஜாயின் பண்ணிருக்கிற இவன் என் பிள்ளைன்றத அசுத்தாவிகள் அறிந்து கொள்ளும்படியாக கர்த்தர் உங்க வாழ்க்கையில சில நன்மைகளை செய்ய போகிறார், சில அற்புதங்களை செய்ய போகிறார். நீங்க நினையாத வழிகளை கர்த்தர் திறக்க போகிறார். உன்னை தேடி யோனத்தான்களை கொண்டு வர போகிறார். இது வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் இத்தனை நாள் வரைக்கும் நீங்க பார்த்த எல்லா தோல்விகளுக்கும் இந்த நாட்களுக்கு கர்த்தர் பதிலை, ஆசீர்வாதத்தை, வெற்றியை அவர் கொடுக்க போகிறார். ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா, ஆமென். அடுத்ததாக கடைசியாக நான் சொல்லி முடிக்கிறேன். அவர்கள் இருவரும் கர்த்தருக்கு முன்பாக உடன்படிக்கை பண்ணின பின்பு தாவீது காட்டில் இருந்து விட்டான், யோனத்தானோ தன் வீட்டிற்கு போனான். தாவீது இன்னும் கர்த்தருடைய சமூகத்தை விட்டு எந்திரிக்கிறத தாவீது விடலைங்க. ஏன் தெரியுமா? அவருக்கு தெரிஞ்சது, கர்த்தருடைய சமூகத்துல உட்கார்ந்தா சவுலே ஒரு நாள் பாதத்தை தேடி வருவாருன்றத பிரியமானவர்களை தாவீது அறிந்து கொண்டான். இன்னைக்கு நான் சொல்றேங்க, உங்களுக்கு வெற்றி கிடைச்சிருச்சுன்னு ஜெபத்தை விட்டுறாதீங்க, அற்புதம் நடந்துருச்சுன்னு உங்க உபவாசத்தை விட்டுறாதீங்க. கர்த்தரை பிடித்துக் கொள்ளுங்க, கர்த்தரை பிடித்துக் கொள்ளுங்க. என்னைக்கு ஒரு அற்புதம் நடந்து முடியுதோ அடுத்த புதிய அற்புதத்தை கர்த்தர் ஆரம்பித்து விட்டார் என்பது அர்த்தம். So your journey starts there. புதிய ஆரம்பம் அங்கதான் ஆரம்பிக்கிறது. சோ பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில புரிந்து கொள்ளுங்க. ரெண்டு ஜெபம். ஆண்டவரே, உமக்கு பிடிக்காத எந்த காரியமா இருந்தாலும் என்னிடத்திலிருந்து எடுத்து போடுங்க. ரெண்டாவது, அப்பா என்னை பழக்குவீங்க, எனக்கு டீச் பண்ணுங்க, எனக்கு கற்றுக் கொடுங்க. இந்த ரெண்டு காரியத்தை இந்த காலை வேளையில் இந்த ஃபெய்த் கிளினிக்ல ஜாயின் பண்ண அன்பு சொந்தங்களே, நீங்கள் ஜெபித்தீர்கள் என்றால் இந்த 1 சாமுவேல் 23 16, 17, 18 நடக்கிற ஆசீர்வாதங்கள் உன் வாழ்வில் வந்து பலிக்கும். ஆமென். கண்களை மூடி ஜெபிப்போமா? கர்த்தாவே, இந்த ஃபெய்த் கிளினிக்ல ஜாயின் பண்ண அன்பு சொந்தங்களுக்காய் நான் ஜெபிக்கிறப்பா. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே எதெல்லாம் பிசாசு உம்மை விட்டு பிரிக்கிற காரியத்தை அவன் பிளான் பண்ணி பக்கத்துல வச்சிருக்கிறானோ இந்த காலை வேளையில அதெல்லாம் ரிமூவ் பண்ணுங்கப்பா. உமக்கு பிரியமில்லாத எந்த காரியமா இருந்தாலும் அதை எங்களிடத்திலிருந்து எடுத்து போடுங்க. உங்க பிள்ளைங்க வாழ்க்கையிலிருந்து நீங்க எடுத்து போடுங்கப்பா. இந்த ஃபெய்த் கிளினிக்கு பிற்பாடு இவங்க வாழ்க்கை மாற்றப்படணும். தாவீத போல சிங்காசனங்கள் இவர்களை தேடி வரணும். யோனத்தான்கள் இவர்களை தேடி வரணும். பயங்கள் நீங்கணும். இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே பிசாசு தேடியும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு மறைவிடம் இவர்களுக்கு உண்டாகட்டும் என்று இயேசுவின் நாமத்துல கட்டளை கொடுக்கிறேன். ஆண்டவரே, நீங்க டீச் பண்ணுங்க அப்ப உங்க பிள்ளைகளுக்கு நீங்க கற்றுக் கொடுங்க. என்ன பண்ணணும், எங்க போகணும், யாரிடத்துல பேசணும், எப்ப ஜெபிக்கணும், எப்ப வேதம் வாசிக்கணும், எப்ப உபவாசம் எடுக்கணும், நீங்க கற்றுக் கொடுங்கப்பா. ஆன்லைன்ல ஜாயின் பண்ணிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தாவே உம்முடைய ரத்த கோட்டைக்குள்ளாக, உன்னதமானவரின் மறைவுக்குள்ளாக நாங்க மறைக்கிறோம். தேவன் பாதுகாத்துக் கொள்ளாங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. கனி கொடாத எந்த காரியம் எங்கள் இடத்துல இருக்கக்கூடாது. கனி கொடுக்கிறவர்களாய் நீர் மாற்றும்படிக்காய் நான் ஜெபிக்கிறப்பா. இன்றையிலிருந்து ஆன்லைன்ல ஜாயின் பண்ணிருக்க ஒவ்வொருடைய வாழ்க்கையும் ஆசீர்வாதமாய் மாற்றப்பட்டதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Yes, God is working in your life. நீங்க எப்போ வாய்களை திறந்து அப்பா எனக்கு டீச் பண்ணுங்கன்னு கேட்டீங்களோ, எப்போ ஏசப்பா எனக்கு உமக்கு பிடிக்காத எந்த காரியம் எங்கிட்ட இருந்தாலும் எடுத்து போடுங்கன்னு நீங்க கேட்டிருக்கிறீங்களோ, இந்த நிமிஷத்துல இருந்து 1 சாமுவேல் 23 16 17 எழுதியிருக்கிறபடி கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளையும் கர்த்தர் உயர்த்தியே தீருவார். ஆமென். Thank you so much for joining. இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை மறந்துடாதீங்க. 2 நாள் நம்ம சர்ச்ல புதிய பாடலுக்கான ஷூட்டிங் போய் கொண்டிருக்கிறது. ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் ஆசீர்வாதமான பாடலை உங்க மத்தியில கொண்டு வர போகிறார். ரெடியா இருந்துக்கோங்க. நாங்க டேட்டை சீக்கிரமா அனௌன்ஸ் பண்ணுவோம். Thank you so much for joining. You are blessed.